சார், 1 ஏக்கர் 4 சென்ட். அது பக்கத்தில் வீடுங்க. பக்கத்தில் இடம் வாங்கினாங்க, வீடு கட்டியிருக்காங்க. நம்மளது வீடு கட்டலைங்க. சுற்றி ஃபென்ஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த மண் ரோடு தான் பாருங்கள். நம்ம எல்லாமே தென்னை வச்சுருக்குறாங்க. செவ்வலனி வச்சுருக்காங்க. கேட்டு போட்டு ப்ராப்பராக வச்சுருக்காங்க சார். மண் ரோடு, ப்ராப்பரான ரோடு சார். எஃப்எம்பியில் இருக்கும். தோப்பு பாருங்கள், அப்படியே தென்னை வச்சுருக்காங்க பாருங்கள். டெவலப் பண்ணாங்க இப்போ தான். அப்படியே பாருங்கள் சார். நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க சார். நீங்கள் வாங்குறவங்களுக்கு எந்த வேலையும் இல்லை. அப்படியே பாருங்கள் சார். இது தென்னை மரம் ஃபுல்லாக அப்படியே சுற்றி ஃபென்ஸ் பண்ணியிருக்காங்க சார். நல்ல ரெட் சாயில் பூமி, புஞ்ச லேண்டு. சார், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் கட்டாயம் ஒரு சென்ட் நிலமாவது இருக்க வேண்டும். நீங்கள் வாங்கி வைக்கும் இடம் வருங்கால சங்கதிகளுக்கு உணவின்றி வாழ வழிவகுக்கும். Green toch real estate குறைந்த விலையில் இடங்கள் விற்பனைக்குள்ளது. தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.